ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா வளர்பிறை பஞ்சமி வழிபாடு தாங்க. வளர்பிறைனாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். வளர்பிறைனாலே ஃபர்ஸ்ட் நம்ம நினைவுக்கு வர்றது வாராகி அம்மன் வழிபாடு தாங்க. இந்த வாராகி அம்மன் வழிபாடு வந்து சில பேர் வந்து வளர்பிறை பஞ்சமியில செய்வாங்க, சில பேர் வந்து பிரச்சனை இருக்கிறவங்க தேய்பிறை பஞ்சமியில செய்வாங்க, சில பேர் வந்து எல்லா பஞ்சமிலையும் வராகி அம்மனை வழிபாடு செய்வாங்க. இப்ப நான் வந்து என் வீட்டுல வந்து எல்லா பஞ்சமியிலையும் நம்ம வந்து வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து என்னால் முடிந்த அபிஷேகங்கள் செய்து வீட்டுல வராகி அம்மனை வழிபாடு செய்வேன். செய்ய முடியாத நேரத்தை தவிர்த்து விட்டு செய்ய செய்யக்கூடிய நாட்களில் பஞ்சமி நாட்களில் கண்டிப்பாக எங்க வீட்டுல வராகி அம்மன் வழிபாடு நாங்க வந்து செய்வோங்க. கண்டிப்பா ஆஹ் வராகி அம்மன் பஞ்சமி வழிபாட்டுல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். வராகி அம்மனுக்கு பிடித்தது வந்து கிழங்கு வகைகள், அப்புறம் வந்து ஆஹ் மாதுளம்பழம், அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இது இல்லைன்னா பானகம், இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு நம்ம வந்து வராகி அம்மனுக்கு வச்சு வழிபாடு செய்யலாம். இப்ப வந்து நிறைய பேர் வீட்டுல வராகி அம்மன் சிலையோ சிலை இருக்கு. முதல்லாம் வராகி அம்மனை வீட்டுல வச்சுக்கலாமா அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தவங்க கூட இப்ப வராகி அம்மன் சிலைய வீட்டுல வாங்கி வச்சு வழிபாடு செய்யறாங்க. ஒன்னே ஒண்ணு தான் நான் சொல்லிக்கிறேன், வராகி அம்மன் சிலையோ படமோ எது வச்சாலும் நம்ம அந்த கடவுளுக்குரிய ஆஹ் வழிபாடுகள் நம்ம முறையா செய்வது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம அவங்க வாங்குறாங்க இவங்க வாங்குறாங்கன்னு சொல்லி நம்ம வாங்குறதை விட நம்ம வாங்கினா அவங்கள வந்து கரெக்டா வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வருடம் நாலாம் தேதி ஒன்னாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த சனிக்கிழமை முழுவதும் பஞ்சமி திதி இருப்பதனால அந்த நாள் முழுசும் வராகி அம்மனை மனதார நினைத்து கொண்டு வராகி அம்மன் நாமத்தை நம்ம சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் அந்த வராகி அம்மா அருள் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கும் அற்புதம் வாய்ந்த இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில வராகி அன்னை அருள் பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்றால் எந்த முறையில் நம்ம வீட்டில இருந்தபடி வராகி அம்மனை வழிபாடு செய்யுது, எந்த பாடலை படித்தா அவ விரும்பி நம்ம வீட்டுக்கு ஓடோடி வந்து நம்ம கேட்டது கொடுப்பாள், நம்ம கேட்ட வரங்கள் கொடுத்து விடுவாள். எந்த பாடலை படித்தால் வீட்டில் தங்கி இருக்கும் கெட்ட சக்திகள் எல்லாம் தெரித்து ஓடிவிடும். வீட்டில் வராகியை நிரந்தரமாக குடிவைக்க நாம் பாட வேண்டிய அந்த பாடல் என்ன, அந்த பாடல் என்ன என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கும் வளர்பிறை பஞ்சமி திதி என்பதால் நீங்க நாளை தினம் சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு அவங்க நிலவாசல்னா சுத்தப்படுத்தி நிலவாசலுக்கு ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்க வீட்டு பூஜையில வராகி தாயே எங்க வீட்டுக்கு வர வேண்டும் என்று மனமுருக வேண்டி இந்த பாடலை படிக்கலாம். இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்க நிலவாசல விளக்கு வச்சிருப்ப வைப்பவர்களா இருந்தாலும் சரி, அல்லது மாலை நேரத்தில் உங்க வீட்டு நிலைவாசலில் விளக்கு வைப்பவர்களா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து நம்ம வீட்டு நிலவாசல் விளக்கு விளக்கு வைக்கிறவங்க வந்து நம்ம வெளியே போய் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள வரணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளேயே இப்ப அகல் விளக்கு வெளியே வைக்கிறோம்னா உள்ளே அகல் விளக்கை ஏற்றிட்டு அதை கொண்டு போய் அப்படியே வெளியே வைப்பாங்க.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வெளியே அகல் விளக்கு வைக்கிறோம்னா, நிலவாசல்ல அகல் விளக்கு வைக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் அங்கேயே உட்கா அங்கேயே அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பூஜையில ஆஹ் மித்த விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யலாம். காலை நேரத்தில் எங்களுக்கு நேரம் இல்லை, வழிபாடு செய்ய முடியாது, பிரம்ம முகூர்த்த நேரத்துல எங்களால் எந்திரிக்க முடியாது அப்படின்றவங்க மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலாக இரவு பத்து மணிக்குள்ள எந்த நேரத்தில் வேண்டுமானால் நீங்க பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு வராகி அம்மனை பாடல் பாடலாம். பூஜை அறையில் எப்பவும் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் வீட்டில் வராகி அம்மன் திருவுருவப்படம் இல்லை என்றாலும் இந்த பாடலை படிக்கலாம். வராகி அம்மன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வராகி அம்மன் போட்டோ ஆஹ் சிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அபிஷேகம் வந்து ஒற்றைப்படையில பண்ணலாம். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு உங்களால் என் எவ்வளவு அபிஷேகம் செய்ய முடியுமோ அவ்வளவு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாங்க. உம் இந்த பாடலை படிப்பவர்கள் நெஞ்சிலும் வீட்டிலும் வராகி குடிக்கொள்வாள், அதில் எந்த சந்தேகம் கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் நீங்கள் படிக்க வேண்டிய பாடல் வரிகள்: ஓம் ரிண ருண விமோசன துஷ்ட நாசினி வராகி வருக வருக. ஓம் பூமி தானேஸ்வரி வருக. ஓம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வருக. ஓம் ரிண விமோசன வஜ்ர கோஷ வாராகி வருக. ஓம் பன்றி முகம் கொண்டவை வாராகி வருக. ஓம் படைகள் கைப்பற்றின வெற்றி நாயகியை வருக. ஓம் சேனாதிபதி தாயே வருக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை வருக. ஓம் மங்கள ரூபி மங்கள மங்களாம்பிகையே வருக. எல்லோருக்கும் எல்லா மங்களம் பெருக வருக வருக அருள் தருக. இந்த மந்திரத்தை தான் நம்ம நாளைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த பாடல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்ல போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த பாடலை ஒரே ஒரு முறை படித்தா கூட போதும். அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை படிக்க முடியுமோ அத்தனை முறை படித்தால் கூட தன் எந்த தவறும் கிடையாது. பாடலை படிச்சு முடிச்சுட்டு உங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு என்ன வரம் எல்லாம் தேவையோ அந்த வரத்தை வராகி அம்மன் உங்களுக்கு வாரி கொடுப்பாள். வளர்பிறை நிலவு போல உங்கள் வாழ்க்கை வளர்ந்து கொண்டு செல்ல என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதையெல்லாம் நீங்க வராகி அம்மன்கிட்ட கேட்கலாம். நல்ல வேலை கிடைக்கணுமா, வருமானம் அதிகரிக்கணுமா, குழந்தை பெற வேண்டுமா, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கணுமா, நல்ல ஆரோக்கியம் வேண்டுமா, நோய் நொடி தீர வேண்டுமா, அப்படி என்ன உங்களுக்கு வரம் கேட்கணுமோ அந்த வரத்தை கேட்டால் கண்டிப்பாக வராகி அம்மன் அந்த வரங்களை தட்டாமல் கொடுத்து விடுவாள் என்பது நம்பிக்கை. நீங்க அதே மாதிரி எந்த ஒரு மந்திரத்தை சொல்லி முடிச்சாலும், இப்ப வராகி அம்மன் மந்திரமோ, முருகர் மந்திரமோ, சிவபெருமான் மந்திரமோ, விநாயகர் பெருமான் மந்திரமோ, யார் ஒருவர் மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு உங்க வழிபாடு முடிச்ச பிறகு ஒரு டம்ளர் தண்ணியை நீங்க குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த கடவுள் மந்திரத்தை சொல்லி முடிச்ச பிறகு நம்ம டம்ளர், அந்த ஒரு டம்ளர் இல்லை அரை டம்ளர் தண்ணி குடிக்கலாம். தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு வந்து எல்லாமே தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் நாலு பேர்கிட்ட தெரிஞ்சு வச்சுக்கிட்ட விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.
இப்போ நானே என்னுடைய பூஜையில ஒரு சில தவறுகள் எனக்கே தெரியாமல் நடந்திருக்கு. அதை வந்து சில பேர் கமெண்ட்ஸ் பண்றனால தான் நானே அதை மாத்திக்கிறேன். அதே மாதிரி வராகி அம்மனுக்கு சந்தனம் குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது கீழிருந்து மேலாக தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து வராகி அம்மன் நெற்றியிலிருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த மாதிரி வைக்கக்கூடாது, பாதத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் சரின்னு சொல்லி மாத்திக்கிட்டேன். அதனால நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்னா இவளுக்கு என்ன எல்லாமே தெரியுமா, இவங்களுக்கு எல்லாமே தெரியுமா, தெரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்களா, இல்லை இவங்களா ஏதாவது ஒன்று சொல்றாங்களா அப்படின்னு நினைக்க வேணாம். நானும் நாலு பேர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தாங்க உங்ககிட்ட சொல்றேன். அதை வந்து கேட்கறதே கேட்காது, நம்புறது நம்பாது, அது அவங்க அவங்க விருப்பம் தான். நம்ம வந்து நம்ம வீடியோ பார்க்குறனால நீங்க கண்டிப்பா இதை செய்யுங்க, செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து யாரையுமே வந்து கட்டாயப்படுத்த போறதில்லை. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.